அர்ப்பணம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கறது சேலத்தில் நடுநாயகமாக இருக்கிற நம்ம ராஜ கணபதியோட தரிசனத்தை தான் பார்க்குறீங்க. இன்னைக்கு சித்திரை ஒன்றாம் தேதி நம்ம ராஜ கணபதியை தரிசனம் பண்ணோம். அப்போ சாமிக்கு சப்போட்டா மாலை நம்ம கோத்துக்கிட்டு போய் சாமிக்கு போடலான்னு போனோம். ஏன்னா காலையில் தங்க கவசம் போட்டிருப்பாங்க, ஈவினிங் பூஜைக்கு போகலான்னு போனால் அதே போல் ஈவினிங்கும் அபிஷேகம் மறுபடியும் வேற ஒரு தங்க கவசம் போட்டு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அந்த பூஜையில் நம்ம கலந்துக்கிட்டோம். ஆனால் என்னன்னா இப்போ தங்க கவசம் இருந்ததுனால சப்போட்டா மாலையை சாமிக்கு கழுத்தில் போடல, சாமி பாதத்தில் வச்சாங்க. அந்த சப்போட்டா மாலை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சித்திரைக்கனி அப்படிங்கிறதுனால நம்ம எப்பவுமே பல வகைகளால் சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம், மாலையும் கோத்து போடுவோம், பார்த்துருப்பீங்க. அது ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு ராஜகணபதியோட தரிசனத்தை பாருங்க. ராஜகணபதி நம்ம மாலையும் ஏற்றுக்கிட்டாங்க. அவரோட தீபாராதனையை பாருங்க. வாழ்க்கையில எப்படி தங்க கவசத்தை நமக்கு ஆசீர்வாதம் பண்றாங்களோ பொன்னும் பொருளும் வாழ்க்கையில நமக்கு கிடைக்கும், வெற்றி அடைவீங்க, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகமா இருக்குது. இந்த புத்தாண்டுல நம்ம ராஜகணபதியோட அருளாட எல்லா நலமும் வளமும் பெறணும். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.